அனைவருக்கும் நமஸ்காரங்கள். உலகெங்கிலும் வாழும் எனதருமை kanni ராசி நேர்களே, அதாவது பணமழை அப்படிங்கிறது ஒன்றும் இல்லாமல் ஒரு குரு வக்ரக பயிற்சி அப்படிங்கிறது ராஜயோகத்தை ஏற்படுத்தும் அப்படின்னா நம்புவீங்களா? அதுதாங்க நடக்க போகுது. ஒவ்வொரு kanni ராசி நேர்களுக்கும் வாழ்க்கையில் மறக்க முடியாத ஒரு பயிற்சியாக இந்த குரு வக்ரக பயிற்சி இருக்கும் அப்படின்னு நூறு பர்சன்ட் சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பது கிரகங்களே ரொம்ப பெஸ்ட் கிரகம் குரு பகவான் தான். இந்த குரு பகவான் உங்களுக்கு அவ்வளவு ஒரு சாதகமான பலன்களை கொடுக்க போறாருன்னு சொல்லலாம். மனசுல தெம்பும் தைரியமும் தாண்டி ஒரு புது தன்னம்பிக்கையை உருவாக்க போகிறார். குரு பார்க்க கோடி நன்மை. குரு பார்வை வக்ரகத்தில் முழுமையாக கிடைக்கக்கூடிய முதல் கிரகமாக kanni ராசினியர்கள் இருப்பதினால் உங்களோட வாழ்க்கையில இனம் புரியாத ஒரு சந்தோஷமும் ஒரு மகிழ்ச்சியும் ஜாக்பாட் அடித்த மாதிரி ஆசைப்பட்ட விஷயங்களா இருந்தாலும் உடனே நடக்கும். அப்பாயின்மெண்ட் அடிச்சான் பாரு அப்படிங்கிற மாதிரி உங்களுக்கு ஒரு பெரிய விஷயம் நடக்க போகுது. அக்டோபர் மாதம் முதல் பிப்ரவரி மாதம் வரை இந்த குரு வக்ரக பயிற்சி ஒரு நாலு மாசத்துக்கு இருக்க போகுது. இந்த நாலு முதல் ஐந்து மாதங்கள் ஒவ்வொரு kanni ராசினியர்களுக்கும் வாழ்க்கையில் ஒரு பெரிய மாறுதல் ஏற்படும்னு சொல்லலாம். kanni ராசி அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா உத்திரம் நட்சத்திரம் ரெண்டு மூன்று நான்கு பாதங்கள், அஸ்த நட்சத்திரம் சித்திரை ஒன்று இரண்டு பாதங்களை உள்ளடக்கியது. அதிபதி அப்படின்னு பார்த்தீங்கன்னா புதன். புதன் அப்படிங்கிறது புத்திக்காரகன். இதை புதன் பார்வை அப்படிங்கிறது குரு மேல படும்போதும் சரி, குருவுடைய பார்வை புதன் மேல படும்போதும் சரி, ஒரு kanni ராசினியர்கள் அவ்வளவு தெளிவான மனநிலையை எடுப்பார்கள். பத்து பேர்கிட்ட சஜஷன் கேட்கறதும் சரி, kanni ராசினியர்கள்ட்ட சஜஷன் கேட்கறதும் சரி, ரெண்டுமே ஒன்றுன்னு சொல்லலாம். அடுத்த லெவலுக்கு நம்ம போகிறோம் அப்படின்னா, அடுத்த லெவலுக்கு நாங்கள் போக போகிறோம் அப்படின்னா, நம்ம ஒரு பிஸ்னஸ் தொடங்க போகிறோம், ஒரு கல்வி நிறுவனம் தொடங்க போகிறோம், நம்ம லைஃப்பில் ஏதோ ஒரு விஷயத்தை சாதிக்க போகிறோம்னா கூடவே kanni ராசினியர்கள் ட்ராவல் பண்ணியே ஆகும். kanni ராசினியர்களோட நம்ம ட்ராவலிங் அப்படிங்கிறத வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ஒரு பெரிய பெனிஃபிட். நல்லா செக் பண்ணி பாருங்க. ஒரு அரசு துறையாக இருக்கட்டும், ஒரு அமைச்சராக இருக்கட்டும், யாரை வேணா ஒரு பெரிய ஆளாக இருக்காங்கன்னா அவங்களுடைய பிஹைண்ட் ஆஃப் சக்சஸ் யாருன்னு பார்த்தீங்கன்னா kanni ராசினியர்கள் தான். kanni ராசினியர்கள் ஆணாக இருந்தாலும் சரி, பெண்ணாக இருந்தாலும் சரி, திருமணத்திற்கு பிறகு அவர்கள் யோகமே. அவர்களுடைய செயல் அவர்களுக்கு வேணா சிறு பாதிப்பை ஏற்படுத்தலாமே தவிர அவர்களால் அடுத்தவர்கள் பயன் பெறுவார்கள் என்பது நிதர்சனமான உண்மை.
ஒரு நல்ல தெளிவான சிந்தனை, ஆரோக்கியமான முன்னேற்பாடு, வாழ்க்கையில் எந்த விஷயத்தை நம்ம செய்யணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அன்புங்கிற ஒரு பெரிய அம்புல அடிபட்டு விழுந்துருவாங்க. நிறையா விஷயத்த லைஃப்பில் இழந்தவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா கன்னிராசினியர்கள் தான். கடந்த ஒன்றை வருடமாக பட்ட துன்பம் சொல்லி மாள முடியாது. உடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, மனம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதாவது ஃபிசிக்கலி ப்ராப்ளம், மென்டலி ப்ராப்ளம். இவங்களுடைய பேச்சு, செயல், சிந்தனை அப்படி அறிவுபூர்வமாக ஆரோக்கியமாக இருக்கும். ஒரு ஆடிட்டர் கன்னிராசி அப்படின்னா கே அவங்கள மீறி நம்ம யார்ட்டையும் போக தேவையில்லை. ஒரு வக்கீல் கன்னிராசினா நம்ம கோர்ட்டில் ஜெயிச்சிட்டோம்னு அர்த்தம். ஒரு ஆசிரியர் கன்னிராசினா நம்மளுக்கு நல்லா சொல்லி தருவாங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி நமக்கு மனைவியோ கணவனோ கன்னிராசி அப்படிங்கும்போது அவர்களுடைய முடிவு நமக்கு பாசிட்டிவாக இருக்கும். ஆனால் ஒரு விஷயம் சொல்கிறாங்க, இந்த கன்னிக்கு கும்பமும் ஆகாது, இந்த கன்னிக்கு மேஷமும் ஆகாது. இவங்க இரண்டு பேரும் ஒத்து போகவே மாட்டாங்க. அதே மாதிரி கன்னியை பொறுத்த வரைக்கும் தன்னுடைய உடன் பிறந்தவர்களுக்கு உசிரியே கொடுப்பாங்க. இவங்களுடைய தொழில்நுட்பத்தில் மிக மிக பெரிய லெவலில் இருப்பாங்க. அலுவலகமாக இருந்தாலும் சரி, எதுலேயுமே சரி, ஒரு பிரச்சனை வரும்போது கன்னிராசிக்காரங்களை கூட்டி டிஸ்கஷன் பண்ணி விஷயத்தை ஆன்சர் கேட்டோன்னா அந்த பிரச்சனையை சால்வ் பண்ணி கொடுக்கக்கூடிய நாலேஜ் பவர் அப்படிங்கிறது கன்னிராசினியர்களுக்கு உண்டு. கன்னிராசினியர்கள் அடக்கமாக இருப்பார்கள். தேவைப்பட்டால் அவங்களோட ஒரிஜினல் முகத்தை காட்டக்கூட துணிஞ்சு துணிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லலாம். கன்னிராசினியர்களுக்கு பெயர், புகழ், அந்தஸ்து எல்லாத்தையும் விட நாணயம், உண்மை, நம்பிக்கை, உண்மையான அன்பு இது எல்லாமே தேவைப்படும். யார்கிட்டையும் பொய் சொல்ல மாட்டாங்க, யார்கிட்டையும் கோல் விட மாட்டாங்க. ஆனால் தேவைப்படி எந்த ஒரு பிரச்சனைக்காகவும் உண்மையை சொல்லுவாங்க. கன்னிராசினியர்களை பக்கத்தில் வச்சிருக்கிறது ஆபத்தாக நல்லதுன்னா தொண்ணூறு பர்சன்ட் நல்லது, பத்து பர்சன்ட் ஆபத்து. ஏன்னா ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்துருவாங்க. ஒரு விஷயத்தை யாருக்காகவும் மாற்றிக்கவே மாட்டாங்க. அந்த விஷயத்தில் எவ்வளவு தான் சஃபர் ஆனாலும் சரி, அந்த விஷயத்தால் தான் எவ்வளோ பாதிக்கப்பட்டாலும் சரி, அந்த விஷயம் அந்த விஷயம் முடியணுங்கிறதுக்காக போராடுவாங்க. இவங்களுக்கு இந்த குரு வக்ரக பயிற்சி பலன் சாதகமாக இருக்க போகிறது. மெயினாக பணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், எதிர்பாராத சில விஷயங்கள் ஆச்சரியம் ஏற்படுத்த போகிறது. ஒரு முன்னேற்பாடாக ஒரு முன்னேற்பாடாக நம்ம ஒரு விஷயத்தை செய்கிறோம், ஒரு கல்யாணம் பண்ணுறோம், ஒரு சுப நிகழ்ச்சிகள் பண்ணுறோம் அப்படின்னா நம்ம ஒரு வயசில் மேலே உள்ளவங்களுடைய சில பிளெஸ்ஸிங்ஸ், சில விஷயங்கள், அவங்களோட அறிவுரைகள், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள் எல்லாம் கேட்போம்ல. இந்த இடத்துல கன்னிராசிக்காரங்களுடைய அறிவுரைகள் ரொம்ப ரொம்ப முக்கியமாக இருக்கும்.
எல்லா கன்னிராசினியர்களுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அக்டோபர் மாதத்துக்கு பிறகு குழந்தை பாக்கியம் பரிபூரணமாக ஏற்படும். திருமண யோகம் நன்றாக இருக்கும். மனதில் ஏற்பட்ட எந்த சகல சௌரியங்களும் சரி சாதகமாக நடக்கும். எதுவுமே டிராபேக்காக இருக்காது. உங்களுடைய வேண்டுதல்கள் நிறைவேறும். மனசில் இருந்த குறைகள் நிவர்த்தியாகும். யாரையும் சொல்லி குற்றம் இல்லை, இது என்னுடைய சிறிய தவறுங்கிறத உணர ஆரம்பிக்க. அதே மாதிரி உங்களோட பேச்சில் தெளிவு பிறக்கும். மனசில் ஒரு வைராக்கியம் இருக்கும். எல்லாத்தையும் மீறி என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒவ்வொரு நாளும் ஒரு ஒரு கோயிலுக்கு போயிட்டு வந்திருப்பீங்க, ஒவ்வொரு இறைவனை வணங்கியிருப்பீங்க. ஆனால் இந்த குபேர குரு வக்ர பயிற்சியில் இறை வழிபாடுன்னு பண்ணிங்கன்னா அது இரு விதமான பலன்களை தரும். ரெண்டு விதமான வேல் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இது அதே மாதிரி இந்த கன்னிக்கு லைஃப்பில் ரெண்டு விதமான விஷயங்கள் நடக்கும். ஒன்று பாசிட்டிவ் நடக்கும், ஒன்று நெகட்டிவ் நடக்கும். ஆனால் உங்களுடைய சமயோஜித புத்தியை யூஸ் பண்ணீங்க அப்படின்னா நெகட்டிவிட்டி நடக்காது. இந்த குரு வக்ர பயிற்சியில் ஆலங்குடி மற்றும் திட்டை கோவில்களுக்கு சென்று வழிபட்டு வந்தால் உங்களுக்கு பிரச்சனையே வராது. நான் உலகத்தில் எங்கேயோ இருக்கேன் சார், என்னால் கோவிலுக்கு போக முடியாது, நான் வந்து வேறு மதம், கோவிலுக்கு போக முடியாது அப்படின்னு நினச்சிங்கன்னா உங்கள் பெயர் நட்சத்திரம், உங்கள் பெயர் நட்சத்திரம் மட்டும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக ஒவ்வொரு கடகராசினர் ஒவ்வொரு கன்னிராசினியர்களுக்கும் வாழ்க்கை சிறப்பாக இருக்க வேண்டும். நினச்ச விஷயங்கள் நடக்கணும், ஆசைப்பட்ட விஷயங்கள் சீக்கிரமாக நடக்கணும். அதே நேரத்தில் உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகணும்னு சொல்லி உங்கள் பெயர் நட்சத்திரம் மட்டும் சொல்லி அர்ச்சனை பண்ணிட்டு வரத்துக்கு நான் தயாராக இருக்கேங்க. கண்டிப்பாக போய் நான் அதை பண்ணிட்டு வருவேன். கன்னிராசினியர்களே, இந்த குரு வக்ரக பயிற்சி அப்படின்னா என்னன்னு ஃபஸ்ட்டு சொல்கிறேன். வக்ரகம்னா ஸ்பீடு அப்படிங்கிறது பேர். ஸோ குரு வக்ரக பயிற்சியில் ரொம்ப ரொம்ப ஸ்பீடாக இருக்கும். இப்போ கோச்சாரத்துலேயோ சுயஜாதகத்தையோ குரு வக்ரமாக இல்லாத பட்சத்தில் இது தேவையில்லை. குரு வக்ரகமாக இருக்கிற பட்சத்தில் மட்டும் இதை நீங்கள் செய்யணும். அதே மாதிரி குரு வக்ரகமாக இருக்கும்போது என்ன செய்வார்னா, இந்த அவசர கல்யாணம், அவசரப்பட்டு சில விஷயங்கள் நெகட்டிவாக நடக்கிறது அப்படிங்கிறது குரு செய்வார். ஸோ அவசர கல்யாணம் எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு முறைக்கு இரு முறை செக் பண்ணிகிட்டே இருங்க. அது என்ன செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கையை சீரானதாக கொண்டு போகும். உங்களுடைய பணம் விஷயங்கள் கையாளுவது ரொம்ப ரொம்ப கரெக்டாக இருக்கணும். யாருக்குமே எக்ஸப்ட் உங்கள் லைஃப் பார்ட்னர் தவிர வேறு யாருக்கும் உங்களோட டீட்டெயில்ஸ் தெரியக்கூடாது. லாஸ்ட் பட் not least, உங்களுடைய வாழ்க்கை முறையில் நிறைய மாற்றங்களை நீங்கள் சந்திச்சிருப்பீங்க. நிறைய ஏமாறுதல், அசிங்கங்கள், அவமானங்கள் நிறைய சந்திச்சிருப்பீங்க. இப்போ நீங்கள் சந்திக்காத ஒரு விஷயம் என்ன தெரியுமா? தெரிஞ்ச ஒரு நம்பிக்கை துரோகத்தை கூட வச்சுக்கிறது தான். ஸோ உங்களுடைய மார்க்கெட் அப்படிங்கிறது இன்றைக்கி அதிகமாக போகுது. உங்களுடைய வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்க போகுது. உங்களுடைய லைஃப் மாறப்போகுது. ஸோ இது எல்லாத்துக்கும் ஒரு ஃபேவரட் அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா இங்கே இருக்கக்கூடிய சில விஷயங்கள் தான். கோவில்கள், இறை வழிபாடுகள் அப்படிங்கிறது உங்களுக்கு ரொம்ப சாதகமும் ரொம்ப நம்பிக்கையும் கொடுக்க போகுது. உங்களோட வாழ்க்கையில் இது இனிமையான நாள் அப்படின்னு சொல்லாங்க. ஒவ்வொரு கன்னிராசினியர்களும் நான் திருப்பி சொல்கிறேன், கோவிலுக்கு போகிறது முக்கியம் இல்லை. முடிஞ்ச வரைக்கும் இறை வழிபாடு மனசார செய்யுங்க, கண்டிப்பாக நல்லா இருப்பீங்க. உங்களுக்கு வேறு ஏதாவது டவுட் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கேளுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.